அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கம். கேது பகவான், புதன் பகவான், சரிங்களா? கேது பகவானும் புதன் பகவானும் இணைந்து ஒருத்தரோட ஜாதகத்துல ஒரு பாவகத்துல ஒரு ராசி கட்டத்துல இருந்தாங்கன்னா எந்த மாதிரியான பலன்களை இந்த ஜாதகம் தருவார்கள் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? ஏது திசை வந்தாலும் கேது திசை மட்டும் வரவே கூடாதுன்னு காலம் காலமாக நம்முடைய ஜோதிட முன்னோர்களை பயத்தோடு சொல்லி வைத்திருக்கக்கூடிய ஒரு கிரகம் கேது பகவான். அவர் ஆன்மீக காரகர் தான், ஞானக்காரகர் தான், ஆனாலும் ஆபத்துக்கும் காரணகர் தான். மனிதர்களுக்கு தண்டனை தரக்கூடிய கிரகங்களில் முதன்மையான கிரகம் கேது பகவான். சரிங்களா? முதன்மையான கிரகம் கேது பகவான். அப்படிப்பட்ட ஞானகாரகர் ஆன்மீக காரகரான கேது பகவானும் புதன் பகவானும் சேர்ந்திருக்கிற போது படிக்கிறவங்களுக்கு கல்விக்காரகர் இல்லைங்களா புதன். புதனை பொறுத்தளவு எந்த கிரகத்தோடு சேர்றாரோ அந்த கிரகம் சார்ந்த கல்வியை புதன் பகவான் தருவார். சரிங்களா? இந்த அமைப்புல கேது பகவானோட புதன் பகவான் சேர்கிற போது கேது பகவானுடைய காரகத்துவமான மருத்துவம், சட்டம் இந்த துறைகள்ல படிக்கக்கூடிய ஆர்வத்தை அந்த ஜாதகருக்கு இந்த கிரக அமைப்பு தரும். ஆன்மீக கல்வி படிக்கிறதுக்கு ஆர்வத்தை கூட கொடுக்கும். இது கேது பகவானுடைய ஆன்மீக காரகம், சட்டத்துக்கு காரகர் வெடிக்க சட்டத்துக்கு கேது பகவானும் காரகராகிறாரு, மருத்துவத்துக்கு கேது பகவானும் காரகராரு. அப்படிப்பட்ட கேது பகவானோடு புதன் சேர்கிற போது மருத்துவ கல்வி, சட்ட கல்விகளில் ஆர்வத்தை தருவார். அதே நேரத்துல கல்வி காரகர் இல்லைங்களா புதன், கேது சார்ந்த கல்வியில் ஆர்வத்தை கொடுப்பார். அதே நேரத்தில் கல்வியில தடையும் கொடுப்பார். தடையும் கொடுப்பார். தடையை தாண்டி படிக்கக்கூடிய ஒரு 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 நிலையத்தான் அந்த கேது புதன் சேர்க்கை. தடை அப்படின்னா அதுக்கு முதல் காரணகர்த்தா கேது. தடையினாலே முதல்ல இருக்கிற கிரகங்களையே தடையை தரக்கூடிய, தடையை தாண்டி அப்புறம் அதை அந்த பலனை தாமதமா, தடையை கொடுத்து தாமதமா தரக்கூடிய கிரகங்கள முதன்மையான கிரகம் கேது பகவான். அந்த கல்வியில ஆர்வத்தை கொடுக்குற அதே கே கேது பகவான் தடையும் கொடுப்பார். கல்வியில தடையும் கொடுப்பார். தாண்டி ஒரு போராட்டத்தோடு தான் படிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்புறம் இப்போ புதன் பகவான் வந்து கல்விக்கு காரகர். மற்ற ம மற்ற அமைப்புல புதன் பகவானுடைய காரகத்தில் என்னங்க? இப்போ மாமாவை குறிப்பாருங்களா? கேதுவோட சேர்றப்போ மாமா உறவுகளோட பூராத்துக்கிட்டே சங்கடத்தையும் சண்டையும் சச்சரவையும் உருவாக்கி விட்டுருவார். சரிங்களா? மாமா மாமாவுடைய சொந்த மாமாவுடைய வகையறாவிலேயே ஒரு போக்குவரத்தை கிட்டத்தட்ட போக்குவரத்து இல்லாத அளவு பண்ணி விட்டுருவார். அதுல புதனுடைய காரகத்துவமான மாமாங்கிற காரகத்துவத்தோட மாமாவினுடைய அந்த உறவுகளோட சங்கடம், சச்சரவு, பகையை ஏற்படுத்தி விட்டுருவார். சரிங்களா? அப்புறம் மாமா விட்டு அடுத்தது புதன் யாரை குறிப்பாருங்க? நட்பை குறிப்பாரா?
சண்டை மூட்டி விட்டுருவார். ஃப்ரெண்ட்ஸு கிட்டையும் கொஞ்ச நாள் தான் பழகுவாங்க, அதுக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனையில அந்த கூட பழகக்கூடிய நண்பர்கள் பிரிஞ்சு போயிடுவாங்க. ஆண் ஜாதகமா இருந்தா தோழர்கள் பிரிஞ்சு போயிடுவாங்க, பெண் ஜாதகம் இருந்தா தோழிகள் பிரிஞ்சு போயிடுவாங்க. ஏதாவது ஒரு காரணத்துல பழகக்கூடிய நட்பு பிரிந்து செல்லும். நிரந்தரமான நட்பு நண்பர்களே, நட்பு வட்டமே, அது ஆண் ஜாதகமா இருந்தால் பெண் ஜாதகமா இருந்தால் நிரந்தரமான நட்பு வட்டம் இருக்கவே இருக்காது. பழகக்கூடிய நட்பை பிரித்து விடக்கூடிய வேலையையும் கேது செய்வார். புதனுடைய கல்வியில தடை கொடுப்பார். தடையை தாண்டி கடும் போராட்டத்தில் படிக்கணுங்களா? அப்புறம் மாமா உறவு மாமா உறவு கெடுத்து விட்டுருவாரா? நட்பு வட்டத்தை கெடுத்து விட்டுருவாரா? அடுத்து கேது பகவான் என்னங்க, காதலை குறிப்பாரா? காதலிக்க வச்சு காதலை கெடுப்பார், காதலிக்க வச்சுருவார். சரிங்களா? காதலை, அதாவது கேது பகவானை பொறுத்த அளவு ஒரு ஆசையை தூண்டி அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கெல்லாம் தடுத்து விட்டுருவார், தடுத்து விட்டுருவார். சில அமைப்புகள்ல தண்டனை கொடுத்துருவார். சில அது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தளவு தண்டனைங்கிறதெல்லாம் அது சிலப்பட்ட அது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தளவு ஆய்வுக்கு உட்பட்டது. அப்ப காதலை இங்க எடுத்து விட்டுருவார், காதலுக்கு வைப்பார், காதல்ல தோக்க வச்சிருவார். காதல் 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 போயின் சாதல் சாதல் சாதல்னு சொல்றாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி காதலிக்க வைத்து காதலில் தோல்வியை, ஏமாற்றத்தை, அதில் பிரச்சனையை கொடுத்து காதலையும் பிரிச்சு விட்டுருவார். அப்புறம் புதன் வியாபாரத்தை குறிக்கிறவர் இல்லைங்களா? வியாபாரம் செய்ய வச்சு அதுல வியாபாரத்துக்கு அந்த ஆசை தூண்டி விட்டு அதை ஏமாற்றத்தை கொடுத்துருவார். செஞ்சா மீறி செஞ்சா நட்டமாகும், முதல் போட்ட முதல் போயிடும். புதனுடைய அந்த வியாபார காரகத்துவத்தையும் கெடுத்து விட்டுருவார். ஆசையை தூண்டி அப்புறம் ஏமாற்றத்தை கொடுப்பார். தெரியாதவங்க செஞ்சு அடாடா இப்படி நட்டமாயிருச்சுன்னு சொல்ற மாதிரி இருக்கும். தெரிஞ்சுக்கிட்டோம்னு வைங்க, அடே இந்த கேது பகவானை நம்பி புதன் கேது சேர்க்கை இருக்குது, வியாபாரம் வியாபாரம் பண்ணுனா போட்ட முதல் போயிருட்டா கேது பகவான் கெடுத்து விட்டுருவாரான்ட்டு வியாபாரம் பண்ண மாட்டலாம் இல்லைங்களா? புதனுடைய அமைப்பான வியாபாரத்தையும் கெடுப்பார். மாமாவாக உறவை கெடுப்பார், காதலை கெடுப்பார், நட்பு வட்டத்தை கெடுப்பார், வியாபாரத்தை கெடுப்பார். புதனுடைய காரகத்தோட வியாபாரத்தை கெடுப்பார். பேச்சுக்கு காரணகர்த்தா இல்லைங்களா புதன் பகவான்? எப்படி பேசுவார் தெரியுங்களா? புதன் கேதன் பேச்சுக்கு எந்த எந்த ஜாதகமா இருந்தாலும் பேச்சுக்கு காரணகர்த்தா புதன். பாகிஸ்தான் ரெண்டாம் இடம், ஆனா பேச்சுக்கு காரணகர்த்தா புதன் பகவான். சரிங்களா? எப்படி பேசுவார் தெரியுங்களா? நீங்களும் சொல்லியிருக்கலாம், உங்களுக்கு அனுபவம் இருக்கலாம். ஏன் பேசுறேன்னா வாயிலிருந்து முத்தா உதுந்துரு அப்படின்னு சொல்லியிருப்போம். வாழ்க்கையில யாரா ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் யாரையாவது அப்படி இருப்பாங்க, ஏதாவது கேட்டா சரியா பதில் சொல்லாம முணு முணு இருப்பாங்க இல்லைங்க. முணுக்கு முணுக்கு முந்நூறு விட்டு தீ வைக்கிறாங்கப்பா அப்படிங்கிற பழமொழி இருக்கு தெரியுங்களா? முணுக்கு முணுக்குன்னு இருப்பாங்க, அவ்வளவு சீக்கிரம் பேச மாட்டாங்க. நம்மளே சில சில நேரத்தில் கோபத்தை சொல்லுவோம். ஆனா பேசி தொலைய, ஏன் ஒரு வார்த்தை பேசுன்னு வாயில் இருக்கிற முத்து பூரா விழுந்துருமாக்கு பேசு அப்படின்னு கோபத்துல சொல்லியிருப்போம் இல்லைங்களா?
அந்த மாதிரி இந்த புதன் கேது கேது சேர்க்கை உள்ளவங்க ஏதோ பேசுனா அவங்க வாய்க்குள்ள முத்து அப்படியே போட்டு அமுத்தி வச்சிருக்கிற மாதிரி, ஐயோ பேசுனவர் முத்து விழுந்துருந்தாங்கிற மாதிரி பேச மாட்டாங்க. அளந்து ரொம்ப குறைவா பேசக்கூடியவங்க இந்த கேது புதன். பேச்சு காரணம் பேச்சை குறைச்சு விட்டுருவார். சரிங்களா? பேச்சை குறைக்கிறது மட்டும் இல்லைங்க, பேச்சை குறைக்கிறது மட்டும் இல்லை, அவங்க பேசக்கூடிய பேச்சில் இருக்கிற அந்த அந்த தன்மை எப்படி தெரியுங்களா இருக்கும்? நீங்களும் ஆஸ்பத்திரி ஊசியெல்லாம் போட்டிருப்பீங்க, நறுக்கு நறுக்குன்னு நரசு ஊசி போடுவாங்க இல்லைங்களா? அப்படி நறுக்கு நறுக்குன்னு ஊசி போடுற மாதிரி இந்த கேது புதன் சேர்க்கை உள்ளவங்க பேசக்கூடிய பேச்சு அப்படியே ஊசி நறுக்கு நறுக்கு ஊசி போடுற மாதிரி பேசுவாங்க. குறைவா பேசுவாங்க, பேசினாலும் ஊசி ஏத்துற மாதிரி நறுக்கு நறுக்குன்னு பேசுவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி பேச்ச பேச்சில் இந்த மாதிரி அமைப்பு கொடுத்துருவார். அடுத்தது யாருங்க? இன்னொரு காரகத்தை, முக்கியமான கார காரகத்துவம் புதனுடைய காரகத்துவம் தன்மை புத்தி இல்லைங்களா? உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதனுக்கும் ரொம்ப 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 இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமானது எது இருக்குது இல்லையா, இது இருக்கணும் ம் இல்லைங்களா? புத்தி. புத்தி உள்ள பொழைச்சிக்குவான். நம்ம நம்ம உலகத்துல நம்ம நாட்டுல ஒரு பழமொழி, ஆடாம புத்தியெல்லாம் பொழைச்சிக்கோ போட, புத்தி இருக்கிறதால பொழைச்சிக்கோன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த புத்திக்கு காரணகர்த்தா புதன் தான் இல்லைங்களா? அதை இங்க எடுத்துட்டுருவார். எப்படி கெடுப்பாருங்க? குறுக்கு புத்தி பண்ணி விட்டுருவார். நேர்வ நேர் நேர்மறையான புத்தி இல்லாம குறுக்கு மறையான எதிர்மறையான புத்தி, குறுக்கு குறுக்கு புத்தி, கெட்ட புத்திங்கிற புத்தி கெடுத்துட்டு குறுக்கு புத்தியில சிந்தனை பண்ண சொல்லுவார், செயல்பட சொல்லுவார். அந்த மாதிரி யோசிக்க வச்சு குறுக்கு புத்தியில யோசிக்க வச்சுருவார். சரிங்களா? அது எனக்கு குறுக்கு புத்திங்கிறத விடங்க, இந்த கேது பகவானை ரொம்ப நெருங்கி இருந்தார் நீங்க, புதன் பகவான் ரொம்ப நெருங்கி இருந்தார் நீங்க, நெருங்கி இருந்தாலும் சரி, அல்லது துர்ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஆறு எட்டு பன்னெண்டுல இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும் சரி, உம் அதாவது அதாவது குறுகிய புத்தி ஒரு ஒரு சில குறிப்பிட்ட காலங்களில் புத்தி கோளாறு ஏற்படுத்தி விட்டுருவார். இந்த ரொம்ப நெருக்கமா இருக்கும்போது கிரகணம், அதிகபட்சமான கிரகண அமைப்புல கேது பகவானோட புதன் இருக்கிற போது புத்தி கோளாறு கொடுத்துருவார். புத்தி கோளாறுனீங்கன்னா நீங்க இந்த குடிக்கிறவங்களை பார்த்தோம்னா போதை ஏறது, குடிச்சிட்டு போதை ஏறதுக்கு முதல்ல அவங்களுடைய ஒரு ஸ்டைல் ஒரு மாதிரியா இருக்கு. போதை ஏறிட்டு அது வேற மாதிரி ஸ்டைலா இருக்கு இல்லைங்களா? நம்ம வடிவேல் சொல்ற மாதிரி அது வேற வாய், இது நார வாயின்னு சொல்லுவா அப்படி இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த குடிக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா குடிக்கிறதுக்கு முதல்ல வேற வாயா இருக்கு, குடிச்சிட்டாங்கன்னா அது நார வாயா போயிடும் இல்லைங்களா? அதாவது ஒரு ஒரு விதமான ஒரு ஒரு விதமான மயக்கம், புத்தி மயக்கம்னு சொல்லாதைய, இயல்பா அந்த குடிக்காம இருக்கும்போது ஒரு இயல்பா இருக்கிறது மாறி அந்த இயல்புக்கு மாறா, எப்படி கிரகங்கள் வக்ரமான இயல்புக்கு மாறா அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்றாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி குடிக்கிறதுக்கு முதல்ல குடிக்கிறதுக்கு முதல்ல இருக்கிற இயல்புக்கு மாறா செயல்படுவாங்க இல்லைங்களா? அப்ப நேர்மறையான எண்ணங்கள், நேர்மறையான செயல்கள், நேர்மறையான சிந்தனைகள், நேர்மறையான பேச்சுக்கள். குடிச்சு போதை ஏறிட்டா அதுக்கு நேர் மாறா எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான சிந்தனைகள், எதிர்மறையான செயல்கள், எதிர்மறையான பேச்சுக்கள் இல்லைங்களா? ஒரு வகையான புத்தி மயக்கம் நான் சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா ஒரு வகையான ஒரு சைக்கோத்தனம் கூட சொல்லாது. குடிச்சிட்டு பண்ணக்கூடிய வேலையை குடிக்கிறதுக்கு முதல்ல மனிதனா இருக்கிறான், குடிச்சிட்டா அது வேற மாதிரி மனுஷனா, மனிதனுக்கு மனித இயல்புக்கு முரணா மாறி மாறா மாறிடுற இல்லைங்களா? அப்ப அது ஒரு வகையான சைக்கோத்தனமே சொல்ல இல்லைங்களா? புத்தி மயக்கம், சைக்கோத்தனம். குடிச்சிட்டு போதையில் இருக்கிறவங்க கிட்டத்தட்ட கேது பகவானோடு நெருக்கமா புதன் பகவான் இருக்கிற போது இந்த புத்திக்கு புத்திக்கு காரணமான, அறிவுக்கு காரணமான எந்த மனிதர்களா இருந்தாலும் மனித குலத்திற்கு புத்திக்கு காரணமான இந்த புதன் கேதுவோடு நெருங்குகிற போது புத்தி கோளாறு, புத்தி மயக்கம், ஒரு கிட்டத்தட்ட ஒரு சைக்கோத்தனம்ங்கிற மாதிரி ஒரு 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 புத்தி கோளாறை கொடுத்துருவார். ரொம்ப நெருக்கமா இருந்தாலோ அல்லது கெட்ட ஸ்தானங்கள் ஆறு எட்டு பன்னெண்டு மாதிரி இருக்கிற ஸ்தானங்கள் இருந்தாலும் அப்படிப்பட்ட ஒரு நிலையை இந்த கேது புதன் சேர்க்கை இந்த ஜாதகர் கொடுத்துரும். சரிங்களா? ஆனா ஒண்ணுங்க, ஆனா ஒண்ணு, இந்த புதன் கேது சேர்க்கை ஜோதிடத்துறையில் ஈடுபடுறவங்களுக்கு சிறப்பா இருக்கும். அற்புதமான சிறந்த ஜோதிடர்களா இருப்பாங்க. இதையெல்லாம் விட இதையெல்லாம் விட ஆன்மீகத்தில் ஈடுபட்ட, ஜோதிடமே ஆன்மீகம் தான் இல்லைங்களா? ஒன்பது கிரகத்தை எந்த சக்தி எந்த கடவுள் படைச்சாங்களோ, சரிங்களா? இந்த ஒன்பது கிரகத்தை படைச்ச அந்த ஆண்டவன் தான் இந்த ஒன்பது கிரகத்தின் மூலமா மனிதனுடைய வாழ்க்கையினுடைய நிலைகளையும் படைச்சு வச்சிருக்கான். இந்த ஒன்பது கிரகத்தை அந்த ஆண்டவன் தான் நம்ம மனித குலத்தை படைச்சு இந்த பூ இந்த பூலோகத்தை படைச்ச சக்தி தான் அந்த ஒன்பது கிரகத்தை வச்சிருக்கு. அந்த ஒன்பது கிரகத்தினுடைய ஒளி அமைப்புகளின் மூலமா தான் மனிதனுடைய வாழ்க்கையில பல்வேறு வகையான மாற்றங்கள் ஏற்றங்கள் எல்லாம் வச்சிருக்காரு. இது எல்லாம் கடவுள் படைப்பு. அந்த கிரகத்தை படைச்ச அந்த ஆண்டவன் தான் ஒன்பது ஜோதிடத்து அமைப்பையும் படைச்சிருக்கிறான், ஜோதிட அமைப்பையும் படைச்சிருக்கிறான் இல்லைங்களா? இதுவும் ஜோதிடமும் ஆன்மீகம், ஜோதிடம்தான் ஆன்மீகம்னே சொல்லலாம். சரிங்களா? இந்த ஜோதிட ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு சிறப்பா இருக்கு. இதை விட நேரடியா ஆன்மீகத்தில் ஈடுபடுறவங்களுக்கு, கடவுள் பணிகளில் ஈடுபடுகிற படுறவங்களுக்கு, ஆன்மீகத்தினுடைய கருத்துக்களை, ஆன்மீக நூல்களை, புத்தகங்களை எல்லாம் ஆன்மீகத்தினுடைய ஆணிவேரிலிருந்து இந்த இந்த சமூகத்துல எப்படியெல்லாம் ஆன்மீகம் தொடங்குச்சு, ஆன்மீகத்தினுடைய அமைப்பு என்ன, பக்குவம் என்ன, இதுல வந்து படிக்கிறாங்க இல்லைங்களா? அப்படி ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடிய புதன் கேது சேர்க்கை உள்ள ஜாதகர்களுக்கு சாதாரண அறிவு அல்ல, பேரறிவியே கேது பகவான் கொடுத்துருவார். அதுதான் கேது பகவானோட ஸ்டைல். ஆன்மீகத்தில் ஈடுபட்டணும். ஆன்மீகத்தில் ஈடுபட்டா பேரறிவியே கொடுத்துருவார், பேரறிவியே கொடுத்துருவார்.
கேதுபானுடைய அந்த ஞானம் அந்த ஆன்மீகத்துக்குள்ள அந்த ஜாதகருக்கு மிகச்சிறப்பா இருக்கும். அது அந்த ஜாதகருக்கும் சிறப்பு. ஆன்மீக பேரறிவு அந்த புதன் கேது சேர்க்குள்ள ஜாதகர் கிடைக்கிற போது அவருக்கும் சிறப்பு, அவரால் சமூகத்திற்கும் சிறப்பு இல்லைங்களா? சமூகத்துக்கு சிறப்பு. ஏன்னா ஆன்மீகம்னு ஒண்ணு இந்த பூமியில இருக்கிறதுனாலதான், கடவுள் பயம் அப்படிங்கிற ஒரு பயம் நம்முடைய மனித குலத்துக்கு இருக்கிறதுனாலதான் ஏதோ ஓரளவுக்காவது நம்முடைய மனித குலம் மனிதத்தன்மையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது இல்லைங்களா? கடவுள் பயம்னு ஒண்ணு இல்லைன்னா கற்பனை கூட பண்ண முடியாது. அந்த ஆன்மீகங்கிற ஒரு அமைப்பும் அதன் மூலமா கடவுள் பயம்ங்கிற ஒரு பயம் இந்த மனிதனுக்கு இருக்கிற காரணத்தினாலே தான் இந்த அளவிற்காவது இந்த பூமியில் மனிதன் மனிதத்தன்மையோடு வாழ்கிறான். அப்படிப்பட்ட அமைப்பில் புதன் கேது சேர்க்குள்ளவர்கள் ஆன்மீகத்தில் ஈடுகிற போது ஈடுபடுகிற போது அவர்களுக்கும் சிறப்பு, இந்த மனித சமூகத்திற்கும் சிறப்பு என்று சொல்லி, அதே நேரத்தில் இந்த புதன் கேது சேர்க்கை குரு பகவான் பார்த்துட்டார்னு வைங்க, குரு பகவான் பார்த்துட்டார்னு வைங்க, கோடி அறிவு குரு பகவான் பார்க்கிற போது கோடி அறிவு அந்த ஜாதகருக்கு தேடி வரும் என்று சொல்லி அடுத்த காணொளியில் வேறொரு தலைப்பில் உங்களோடு பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், விடைபெறுகிறேன்.